Tiruvannamalai மாவட்டம் வேட்டவலத்தில் முத்துமாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தின் ஆடி மாத திருவிழா கடந்த வாரம் தொடங்கியது. அம்மனுக்கு கூழ்வார்த்தல், அக்னி சட்டி எடுத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முக்கிய நிகழ்வான பூக்குழி திருவிழா நேற்று நடைபெற்றது. அப்போது ஏராளமான பக்தர்கள் அக்னி குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதேபோல் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே பொன்சை கிராமத்தில் மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு பூக்குழி இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அம்மனுக்கு விரதமிருந்த பக்தர்கள் ஏராளமானோர் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.